பந்தயத்தை
அண்ணா என்னாச்சு?
போய் ஆட்டோக்காரர் ஆட்டோக்காரர் ஆட்டோ வாங்கி கொடுங்க.
ஆடியோஸ் ஆபரேட்டர்ல என்ன சாப்பிட்டீங்களா? இப்பதான் ஜெனரேட்டர் அவரை இழுத்துட்டு போறிய.
இந்த தாயத்தை கலட்டாம விடல நீங்க.
குமார் ஆடியோஸ் என்ன மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியே இருக்கு.
கருத்த கண்ணா கதை கத்தா நல்லா இருக்கீங்களா?
பார்வையாளர்களே ஓரம் அப்பா, அந்த பஸ்ஸுக்கு வழியை விடுங்க, நல்லா இருப்பிய.
போட்டுப்பா போட்டுப்பா.
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டிய. என்ன மாமா புரோட்டா சாப்பிட்டீங்களா இல்லையா?
இரண்டு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் ராசு ராஜா.
சாப்பிட்டு திரும்ப மாடு ஓட்டுங்க. பார்வையாளர்களை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நூற்றி எட்டு மாட்டு வண்டி பந்தயத்தினுடைய முதல் செட்டை மாடு எல்கைக்கு வந்தாச்சு. இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். பேராவூரணியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய பிரிவு இணை செயலாளர் ஐயா மாவண்ணா கோவிந்தராஜ் அவர்களும், பேராவூரணி நகர வர்த்தக கழகத்துடைய தலைவர் எங்கள் அருமையண்ணன் ஆர் பி ராஜேந்திரன் அவர்களும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கோவி இளங்கோ அவர்களும், தமிழக இளைஞர் மாநில செயலாளர் அண்ணன் திரு அவர்களும் இணைந்து நூற்றி எட்டு மாட்டு வண்டி பந்தயத்திற்கான இங்கே துவக்கி வைத்திருக்கிறார்.
எப்பா யாரும் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க. நான் காலையில இருந்து சாயங்காலம் வரையும் கத்திக்கிட்டே இருக்கேன். நீங்க வாட்டுக்கு மறிச்சு மறிச்சு ஓட்டீங்கன்னா அது நியாயமா இல்ல. மாநில சங்க பொறுப்பாளர்கள் மாவட்ட சங்க பொறுப்பாளர் எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க, பாத்துக்கோங்க. எதுக்கு மாடு மறிச்சு ஓட்டுறீங்க? அவங்க உங்க மாட்டுல விரசு இருந்தா ஓட்டிக்க வேண்டியது. மறுபடியும் மறுபடியும் மாடு மறிச்சீங்கன்னா ரெண்டு மாசத்தால தஞ்சாவூர் மாவட்டத்துல மாடு ஓட்ட முடியாது, பாத்துக்கோங்க. நிறைய ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்கு, பாத்துக்கோங்க. தங்களுக்கு சிறந்த முறையில் யூடியூப் சேனலை அர்ப்பணிப்பு செய்து கொண்டிருக்கின்ற புன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் பேரை ராஜகுமார் அவர்களுக்கு தமிழர் தேசம் கட்சியின் சார்பாக கோடானு கோடி நன்றி. மேலும் சிறந்த முறையில் யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் கோடானு கோடி நன்றி. யூடியூப் எடுக்கிறீங்களே, ஐம்பதாயிரத்துக்கு கேமரா வாங்கி ஒரு லட்சம் கொடுத்து மாடு வாங்கி ஓட்டப்படாதா? எப்பறம் வந்த கோயில நின்று போவோம்.
ஐம்பதாயிரத்துக்கு யார் கேமரா கொடுக்குறது?
ஏமா அடுத்த வெயில் வந்துருச்சு.
நான் வாங்கியிருக்கேன் இருபதாயிரம் தான் கேமரா, தெரியுமா இல்லையா? வேணுமா? முப்பதாயிரத்துக்கு தர்றேன், பத்தாயிரம் கம்சன். இப்ப யாரு என்ன பையன்? அண்ணே பின்னாடி என்ன ரெண்டு மாடு வந்துட்டு இருக்க, மாடு விட்டுறாதியா. பின்னாடி என்ன ரெண்டு மாடு அண்ணா இங்க கடைசியில் வந்துட்டு இருக்கு, மாடு பூட்டினோட விடுங்க. வேமா வர சொல்லுங்க. கடியாவட்டியில போய் மாடு ஏத்தியாருன்னு இருந்தா தானே எனக்கு. யாரும் போயிடாதே. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கா நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்துல மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் பதினோரு வண்டிகள், இரண்டாவது சுற்று பந்தயம் பதினோரு வண்டிகள். இப்ப கடியாப்பட்டி வந்தாச்சா? செந்திலனே மாடு வந்தாச்சா? மாட்டுக்கு எதுவும் முடியலன்னா ஒரு வைத்தியர் இருக்காரு, சிறந்த வைத்தியர், புதுக்கோட்டை மாவட்டம் சிலாத்தினியை சேர்ந்த கைலாசம் அம்பலம். மாட்டுக்கு குழுக்கு எடுக்கணும், வழி எடுக்கணும்னா நம்பர் தர எடுத்துக்கோங்க. சிலாத்தனி கைலாசம் அம்பலம் நம்பர் கொடுத்துருவா. மாடு சிறந்த வைத்தியர் சிலாத்தனி கைலாசம் அம்பலம்.
அண்ணே அதே மாதிரி ரைட் சைடு போங்க.
அடே பாலகுடி பட்டி மாடு பூட்டியாச்சா? அடே பின்னாடி வர அந்த பஸ் பாட்டிருங்க. அங்க திருப்பணாநகர் என்ன பெரிய மாடு முன்னாடி, கரிச்ச மாடு முன்னாடி, இன்னைக்கு விருந்துதான். ஓஹோ, எப்ப பாலகுடி பட்டி மாடு பூட்டியாச்சா? பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் விடுங்க போக மாட்டேன். சரி சரி சரி. தமிழர் தேசம் கட்சியுடைய மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா மாடு பூட்டியாச்சா? வேமா வேமா மணியாச்சு. அடுத்து இன்னொரு செட்டு இருக்கு. சமநீதி போராளி அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி சட்டமன்ற தொகுதி சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். எப்ப முன்னாடி அந்த பைக்கெல்லாம் ஓரம் கட்டுங்க. அந்த முன்னாடி ஒரு பைக் எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க. நான் போய் மறிச்சாதான் நீ ஆத்தா பொம்பளை புள்ள ஓரமா நின்னுதா ஆத்தா சொன்னா கேளுதா. நாங்களே கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் பல்வேறு போராட்டங்களை சந்திச்சு ரொம்ப சிரமப்பட்டு போராட்டம் பண்ணி இந்த பந்தயத்தை நடத்திக்கிட்டு இருக்கா. எந்த ஒரு அசம்பாவிதமும் யாரும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு சொன்னா கேளுங்க.
அந்த ரெண்டு வண்டியும் பார்த்தியா எப்படி நிற்கிறாங்கன்னு? அந்த ரெண்டு வண்டியும் பார்த்தியா எப்படி நிற்கிறாங்கன்னு? ஆமாம், பெருசு இல்லை. அதுக்குன்னு இவ்வளவுக்கா? அதுக்குன்னு இவ்வளவுக்கா?
இந்த கார் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அண்ணே மாடு பூட்டியாச்சா எல்லாரும்?
நீ அமுக்குனா கூட நிற்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தட்டினா கூட போக மாட்டேங்கிறேன்.
பின்னாடி எல்லாம் கையை தூக்குங்க, பூட்டியாச்சா?
அண்ணா நீ ரெடியாக இருந்துக்கா.
இப்ப நல்லப்பா கூட்டுங்கப்பா கூட்டுங்கப்பா. நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. டீ குடிக்க போறேன், டிஃபன் சாப்பிட போறேன், காப்பி குடிக்க போறேன், கருதற்க போறேன், யாரும் போயிடாதியா.
ஆ வந்தா நாங்களும் அப்படியே போக வேண்டியதா சார் இடத்துல.
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அண்ணே கார் முன்னாடி இல்லைங்க. இளையராஜா மாடு பூட்டியாச்சா? முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க.
எடையா
அண்ணே கார் முன்னாடி போட்டுப்பா.
எடையா எடையா போனேன்.
அண்ணே கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு அண்ணே கார் போட்டு பண்ணி சும்மா போட்டு பண்ணி முதலாவதாக போட்டு பண்ணி போட்டு பண்ணி அண்ணே கார் போட்டு பண்ணி மாடு வந்துருச்சுனே.
வெடி போட்டாதான் உங்களுக்கு தெரியும்.
வேண்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தி இரு. அண்ணே பைக்கா பை அண்ணே கார் போட்டு சும்மா போயிடட்டா. சும்மா போட்டு சும்மா போட்டு சும்மா போட்டு சும்மா போட்டு சும்மா போட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வாசு நாடார். சாரதிகளே வலது பக்க லாரி, வலது பக்க லாரி, வலது பக்க லாரி. சாரதிகளே வலது பக்க லாரி.
போயிட்டு
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஐயாவா,
அவ்வளோதானே.
அழகிய நாயகி புறமா, டி நாற்பத்தி ஒன்பது நெப்போலியன் பிரதர்சா, பிள்ளாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனாரா, மாவடி பெட்டியா, திருப்புரணிக்காடு வீரனார் துணை செல்வக்கோனார் அரியங்காடு ராஜா சீதாரா.
நிப்பாட்டு ஓரத்தில் ஏற்றி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டுனா நிப்பாட்டி என்ன ஏன் போயிட்டு இருக்க?
கடுமையான போராட்டம் பிறகு திருப்புரணிக்காடு செல்வக்கோனார் அரியங்காடு ராஜா சீதார்.
எவ்வளோ கில்னாலும் போயிட்டு தான் இருக்கிறேன். ஆ போயிட்டே நைஸா.
இரண்டாவதாக கரளிவாசலை சேர்ந்த வாசு நாடார் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி சதாபதி துறை தங்கவேலம்பலம் நினைவாக மத்திய ஐந்தாவதாக இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. ஆறு பேர் கடுமையான போராட்டத்தில் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு
ஏற்றி நிப்பாட்டினேன், ஏற்றி நிப்பாட்டு, ஏற்றி நிப்பாட்டு.
வீரனார் காளிதுறை காளிதுறை செல்வக்கோனார் அரியங்காடு ராஜா
பயப்படாத. இப்போ கில்னா வண்டி விளாட தான் கில்லுவேன்.
அவ்வளோ அவ்வளோ.
இரண்டாவதாக விளக்கு ரெட்டிக்காடு தாமோதர பன்னீர்செல்வம் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வாசு ராஜா. மூன்றாவது கடுமையான போராட்டம். யானாகரையை சேர்ந்த சத்யாவா எட்டு போகுமா முக்கியவர மணியாவா? கடுமையான போராட்டம்.
இல்லை, ஏறி போயிரு. மாடு சுற்றிடுறா. கடைக்கு நான் போயிடணும். இதில் ஏற்ற அந்த ரெண்டு வண்டி தாண்டேன். இந்த வண்டி கிராஸ் பண்ணேன்.
திருப்பூரணிக்காடு வீரரா சாமி துணாய்
மாடு சுற்றி புரியுதா?
சேர்ந்த ராஜா ஒரு மாடு கட்டமை.
ஏற்றினேன் ஏற்றினேன்.
இரண்டாவதாக கரடி வாசல் கரடி வாசல் வாசல் ராஜா
குறை சொல்கிற மாடுலாம் வெளியே போயிரு. அப்படியே ரைட்டில் போ, ரைட்டில்
நாட்டத்தை பிறகு வேறு பிறகு வெட்டாராட்சியர் சொல்லி அழைக்கிற காத்தையனால் ஓட்டி வைத்த சாரதி ராஜா. சுந்தரமா சாதனாவை சத்யாவா வாழவன்குடி நாகராஜா
ரைட்லேயே போ, மாடு போயிரு.
முத்தையாவா மருகமாயிருக்கின்ற சத்யா. கடுமையான போராட்டம்.
இரண்டாவதாக திருப்பூரணிக்காடு செல்வம் கோடார் வீரனார் காஞ்சிகளை காணிக்கிறார்.
போகிறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக விண்ணாக்காடு அடைக்கலை காத்த ஐயனார்
மைக்க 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 அப்படியே போடணே.
அடைக்கலை காத்த ஐயனார்கள் கோரங்குளத்து விசாலாட்சியம்மாள் ஓட்டி வருகிற சாரதி மாடுவன் நாகராஜ் வெளியிட பாலாஜி பெறுவதற்கு மாவட்டங்களுக்கு ஆசிரமம் சட்டவரம்பலம் நினைவாக மத்தியிருக்கிறார். அடைக்கிற காத்து ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நீலகண்டமூர்த்தி ஆசிரியர் வாசு நாடார். விளக்காடு தாமோதரன் பண்டிச்செல்வம் மூட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்காவது பரிசு பெறுவதற்கு
அண்ணே முத மாடை விட்டுறேன், அப்படியே ஸ்லோ பண்ணேன்.
மாவட்ட ஒன்றியா வாசனைக்காடு சுற்றுலா முப்பொழியா கடுமையா பத்து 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 யாரு மாடு பிடிக்காதீங்க. பத்து பத்து ரயில்வே கேட்டு பத்து ரயில்வே கேட்டு பத்து கவனம் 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 எல்லாம்
முன்னாடி போய்
முதல் பரிசு பெறுவதற்கு காத்த ஐயனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஓட்டி வருகின்ற சாரதி தானாக
குடிங்க, பக்கம் தான் அது. தேனிங்க தண்டை தேனிங்க குடி.
நீ போயிருக்கலாம்லையா?
மாடு வரும், மாடு வரும், மாடு வரும், மாடு வரும். போச்சுடா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட சடாமணி ஆட்டவார் கருப்பையாம்பலம் நினைவாக மகிழ் மித்ரா.
மொத மாடு போவோம் போவோம் போவோம்னே. அந்த ரைட் சைடே போனேன்.
ஓட்டி வருகின்ற சாரை சத்யா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
மொத மாடு போ.
மாடுவார்கள்
ஓ போட்டு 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 போட்டு. அண்ணா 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 ஹலோ தல, ஓகே ஓகே நன்றி. போன முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, அங்கிட்டு போவேன்.
திரைப்படமாக சுப்பையா கோனார் நினைவாக வண்டி ஓட்டுறவரே முதல் பைக் ஓட்டுறியா? பைக் இல்லவா? முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பாடுவான் கொள்ளி அடைக்கலம் காத்த ஐயனார் துணை பேரை புரட்சி விசாலாசியமான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருப்புணவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை சேர்ந்த மதி.
போட்டு போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வாத்தலைக்கு அது செந்தூரான்றாக செந்தூரியார் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டுச்சேரி முருகன். பத்து வண்டிகளிலே தற்சமயம் முதல் மாடு கொஞ்சம் தனியா பாடுவான் கொள்ளி அடைக்கலை காத்த ஐயனார் துணை.
அண்ணா ரைட் சைடு போனேன், ரைட் சைடு விட்டுருண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு பாடுவான் கொள்ளி அடைக்கலம் காத்த ஐயனார் துணை.
ரெண்டையும் மூணையும் காமிச்சு போ. அண்ணா அப்படியே விட்டுருண்ணே ரெண்டையும்.
நான்காவது பரிசை பெறுவதற்கு நாகம்மா போன நானூறு பைக்கியா
போன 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 இழுத்து போய் இழுத்து போனேன் இழுத்து போனேன் இல்லைன்னா உள்ள ஆ ஒரு ரோட்டில் ஏற்றிக்க போ. அது இங்கே வந்து அணையுது அப்படியே. இவங்க கம்பெடுக்கிறது ஏறு. போ போ போ. ராஜி தான் போ. அதை ஃபர்ஸ்ட்ல ஓப்பன் பண்ணது, அதை பேரை மாற்றி வச்சிருக்கேன் பாரு.
அண்ணே போனேன். போட்டு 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 லெஃப்ட் சைடில் உள்ள விட்டு உள்ள போயிட்டு போயிட்டார் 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 லெஃப்ட் சைடு உள்ள விட்டு போயிட்டார். அண்ணா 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 முத மாடு போட்டேன்.
பேராவூரணி பேரூராட்சியினுடைய
நல்லா உள்ள போய் ஏறிக்கு ரைட்ல ஏறிக்க.
மாவட்ட குறைச்சி மகா மாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி மதி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தங்கவேலம்பலா நினைவாக மதி மித்ரா.
பார்வையாளர்களே ஓரம்.
புள்ளங்காடு அடைக்கலம் காத்த மூன்றாவதாக. ஏற்ற மாதிரி பஸ் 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 பஸ்.
அஞ்சானவரோடு முக்கம், அதே போல ஆத்தாளூர் ஆட்சி இதெல்லாம் வர்ற வண்டியை கொஞ்சம் பார்த்து பைய போங்க, பைய வாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மாடு தனியா. புல்லாங்காடு அடைக்கலம் காத்த ஐயனார், பாடுவான் சொல்லி அடைக்கலம் காத்த ஐயனார் தூரம் குறிச்சி விசாலாட்சியம்மாள்.
திடீர்னு மாடு வரும்.
போய்வா போய்வா போய்வா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாடுவான் கோல்லை அடைக்கலம் காத்த ஐயனார் தோரங்குறிச்சி விசாலாட்சியம்மன் மாடு தனியா.
இரண்டாவது செட்டு ஓட்டக்கூடிய சாரதி
ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் அம்பலம் பாடுவான் கோட்டை வெள்ளிமட்ட வெள்ளிமட்ட பாலாஜி. இரண்டாவதாக புறப்படுவார்கள் சுப்பையா கூட நினைவாக சரவணா தேவா.
விநாயகர் பெருமான் உங்களுக்கு துணை நிற்க வாழ்த்தி வழி அனுப்ப இருக்கிறோம்.
மாவட்ட குறைச்சி மகா மாரியம்மன் அனுசூயா பிரதர்ஸ் இரண்டாவதாக. முதல் நாடு மைக்கூட்டுக்கு இடத்துல தனியா. பாடுவான் போல அடைக்கலம் காத்த ஐயனார் சிவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் மாடு தனியா.
ரைட்ல ஏற்றி போனேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி நாகராஜ் அம்பலம் வெள்ளிமட்ட வெள்ளிமட்ட பாலாஜி.
பார்வையாளர்களே ஓர ஓர ஓர, இதோ பார்வையாளர்களே ஓரம்.
ரைட்ல உள்ள ஏற்றிங்க உள்ள ஏற்றிங்க.
ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்துக்கான முதல் செட்டு இதோ. கொடி வாங்கக்கூடிய நாலு பேர் தயாரா? கொடி வாங்கக்கூடிய நாலு பேர் பார்த்து கவனமா பார்த்து வாங்கிக்கணும்.
இப்படி தான் பண்ணேன். எல்கையில் வந்து எல்கையில் வந்து இப்படி தான் பண்ணோம்.
இந்த லாரி டிரைவர் என்ன டிரைவர் என்ன மாடு வந்தாச்சு. ஓர வண்டி ஓரம் கட்டுங்க, ஓரம் கட்டுங்க.
வந்துருச்சு. எங்கே சுத்துற? சுத்திரு
அந்த பக்கம் அப்படியே ஓரம் கட்டுங்கண்ணே.
எங்க டிரைவர் பாருங்க. போனேன் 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 போனேன்.
பார்வையாளர்களே ஓரம்.
போட்டாச்சு அக்கா மாடு வாங்கிட முடியல கேட்டுட்டு.
ரைட்டில் ரைட்டில் ஏற்றி விட்டு ரைட்டில் ஏற்றி விட்டு. ஆ ஓகேண்ணே.
இரண்டாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா தியேட்டர் மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூயா பிரதான்.
நீ நீ ஓட்டாதடா, கடைசியில் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு தெரியுறா நீ. ஓட்டினா வயக்காட்டுக்குள்ளேயும் ரோட்டுக்குள்ளேயும் தோப்புக்குள்ளேயும் போயிட வேண்டியது.
ஓட்டி வந்த சாரதி மாவிலங்காவையில் மதிய காத்து கலை.
அப்லோட் பண்ணிட்டீங்களா?
நான் எதுவுமே பண்ணல, நான் வீட்டில் போய் பண்ணலான் இருக்கேன்.
ஏன் நீங்கள் ஒரு ஆள்.
ஏங்க நீங்கள்
நம்ம எப்போ போட்டாலும் போடுறது முந்நூறு நானூறு தான்.
அது நீங்கள் சேனலை மாற்றணும், பழைய சேனலே போட்டு புது சேனலில் போட்டால் அப்படி தான்.
போதும் ப்ரோ.
நீங்கள் சேனல் உருவாக்குறீங்க.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு
வளப்பம் ப்ரோ.
மாவட்ட குறிச்சி சடாமணி ஆண்டவர் தங்கவேலம்பலம் நினைவாக மகி மித்ரா தில்லாங்காடு அடைக்கலம் காத்து ஐயனாரே துணை. திருப்பிடுவோமா? சத்யா வர வாங்கி சாப்பிடுங்க. வீட்டுக்கு போயில மனைவிக்கு பூ வாங்கிட்டு போங்க. இப்போ நானும் பாத்துக்கோங்க. குஜராத் நல்லா இருக்கியா? புன்னகை மன்னன் தான். கோலாரம் போய் மாலையை போட்டு கோயிலுக்கு போயிடலாம்.
வாணே.
பிலிப்பு எங்கே ஓடிக்கிருக்கு?